Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரம் சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கல்பாசி, பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலுக்கு தேவையான பொருள் தாங்க வணக்கிட்டுருக்கோம். இதெல்லாம் வணக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சமாக இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லாவே வணங்கிருச்சுங்க. இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மசாலுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டெல்லாம் வணக்கி அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகுக்கு பதிலாக நீங்கள் சோம்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து மசாலா அரைக்கும் போதே சோம்பு சேர்த்து அரைச்சாச்சு. அதனால் நான் கடுகு தாங்க சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சிக்கனை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம சேர்த்துடலாம். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோழியோட தலை கால்லாம் போட்டு தாங்க குழம்பு வைப்பாங்க. பார்த்திங்கன்னா வித்தியாசமான டேஸ்ட்டில் அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி நானும் வந்து கோழியோட தலை கால்லாம் போட்டு வைக்கிறேங்க. சிக்கன் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுருங்க.
அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்ததாக சிக்கன் தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு காரம் மட்டும் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கூடுதலாக தாங்க காரம் சேர்த்து செய்ய போகிறேன். மசாலா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வந்து சிக்கன் வெந்த மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியண்ட் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து பாதி அளவு வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். மசால் சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். மசால் சேர்த்து கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்து குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. அதே சமயம் கறியும் நல்லா வெந்து பாருங்கள், எண்ணெய் அங்கங்கே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. அதே சமயம் உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.